பிள்ளைகள் தேவையான கலர் எடுக்கலாம்.
தேவையான கலர் இருக்கு மச்சான். இந்த இருக்கு.
மூணு பிளாஸா வந்து ஆயிரம் ரூபாய். அண்ணா பாருங்க, உங்களுக்கு சிவப்பு வேணும் மாதிரி எவ்வளவு கொடுக்கலாம்?
நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து சார் மச்சான். வெறும் நூற்றி ஐம்பது ரூபா மச்சான்.
எவ்வளவு கொடுக்கலாம்?
இது வந்து நானூற்றம்பது ரூபா மச்சான்.
நானூற்றி ஐம்பது.
வெறும் நானூற்றம்பது ரூபா.
இது நானூற்றி ஐம்பது.
நானூற்றம்பது.
என்னடா மச்சான், நல்லமா நல்லா.
ஹலோ மச்சான், எங்க வேணும்?
ஓ ஆ, நம்ம வந்து நிக்கிற இடத்த சொல்லுவோமா?
இங்கே வாங்களேன். ஓ செல்லுவோமே.
இது எந்த ஊரு?
காத்தாங்குடியாங் கடற்கரையாங்.
அப்படி எந்த பக்கம் போனா என்னவா? கடற்கரையே.
ஓ இது ஜு அலெக்சா பள்ளியா மச்சான், ஜும்மா பள்ளியா மச்சான்,
அதுக்கு எதிர என்னவாமுது? அது என்ன பள்ளியா? ஆ, அல்லசா சும்மா பள்ளி. அப்படியே இந்த பக்கம் என்ன மச்சான்?
அப்படியே சிக்னலா மச்சான்.
சிக்னல் சந்து.
ஓ மச்சான், அது பிஓசி பேங்க் மச்சான், மஞ்ச போட்டி.
அது என்ன பொட்டி வந்தது? ஓ, ஆம்புலன்ஸ் நமக்கு தெரியும் போலண்ணே.
ஓ மச்சான்,
ஆ, பிஓசி பேங்குக்கு பக்கத்துல இருக்கு அல்லசா ஜும்மா பள்ளி பக்கத்துல இருக்கு மச்சான் இந்த கடை. என்ன கடை?
Al-AQSHA டெக்ஸ் மச்சான்.
அல்லசா டச் மச்சான். சரியா? இங்க வந்து நல்ல வியாபாரி மாதிரி தான் வந்து எடுக்கலாம். என்ன
அவ்வளவும் தொகைக்கடை மச்சான். எல்லாரும் வியாபாரி மாதிரி கொடுக்குற கடை மச்சான்.
அது
அதுலேயும் இப்போ நாம என்ன செஞ்சிருக்கோம், சேல் போட்டிருக்கோம்.
சேல் போட்டிருக்கிறாங்க மச்சான்.
சேல் என்றா ஒன்று ரெண்டு சாமான் இல்லை மச்சான், பன்னெண்டு பதிமூணு சாமான் போட்டிருக்கோம்.
பன்னெண்டு பதிமூணு.
ஓ மச்சான், ஓ அவ்வளோ தேங்காட்டும், அவ்வளோ தேங்காட்டும், முழுதும் மலிவு மச்சான்.
இப்போ மக்களுக்கு அதை காட்டலாமா? காட்டுவோமா? என்ன நல்ல மலிவா கொடுக்கல? அப்ப என்ன பொங்கலுக்கா கொடுக்கல?
பொங்கல்ல இருந்து நோன்பு வரைக்கும் மச்சான்
பொங்கல்ல இருந்து நோன்பு வரைக்கும் நம்ம அல்ல சடத்துல வந்து நல்ல வேண்டிய மாதிரி கொடுக்காங்க மச்சான். ஒன்றுக்கு மூணு நல்ல ஆஃபர் மச்சான்.
அவ்வளோ ஓவரும் காட்டு.
இங்க பாருங்க, இதுதான் சொல்லுவாங்க. என்ன டிஷர்ட் மச்சான் அது?
இது மச்சான் பாப்கார்ன் டிஷர்ட் மச்சான்.
பொக்கோன் டிஷர்ட்.
ஓ மச்சான்,
பொக்கோன் டிஷர்ட் விலையை பாருங்க மச்சான். போட்டிக்காங்க ரெண்டு கவளவு
ரெண்டு டிஷர்ட் வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மச்சான்.
பாருங்க மச்சான். சொல்லவே தேவையில்ல, போட்டிருக்காங்க மட்டை இல்லைன்னா.
ரெண்டு டிஷர்ட் வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த வரைக்கும் அவ்வளோ கலர் மீறி. இங்கே பாருங்க மச்சான், வாங்க.
வாங்க போன்லயே பாக்கியா, இப்ப நேர்ல வந்து பாருங்க.
ரைட், இப்போ நேரில் பாருங்க.
ஆ வாங்க மச்சான், பாப்கார்ன் டி ஷர்ட்டை பாருங்க. ஒன்று எடுத்தா எழுநூத்தி ஐம்பது, ரெண்டு எடுத்தா ஆயிரத்தி அஞ்சூறு மச்சான்.
ஆயிரத்தி ஐநூறு.
பரவாயில்ல. வேண்டியம்மா என்னென்ன சைஸ்ல இருக்கு?
ஸ்மால்ல இருந்து எக்ஸல் வரைக்கும் வேண்டிய சைஸ் வேண்டிய கலர் தரலாம் மச்சான், தரலாம் மச்சான்.
வேண்டிய கலர் தரலாம். என்ன காணாம போனா இன்னும் மறக்கும் இருக்க ஸ்டோக்ல.
காணா போனால் இன்னும் இறக்கும் மச்சான். ஓ ஸ்டோக்கு உள்ளுக்கு வாங்க போ.
வாங்க மச்சான், உள்ளுக்கு ஒருக்கா பாப்போம். பொம்பளைகளுக்கு ஏற்ற மாதிரி, சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி, சின்ன குழந்தையில இருந்து கோசல் விலை கேட்டுக்கலாம். மலிவா உள்ளுக்கு வாங்க. ஒன்று எவ்வளவு?
ஒன்று எடுத்து ஹோல்சேல் விலைக்கே போட்டிருக்கேன் மச்சான்.
எவ்வளவு?
ஐநூறுரூவா ஐநூறுரூவா ரெண்டு எடுத்தா ஆயிரம் ரூபா மச்சான்.
ஒன்றுக்கு ஐநூறு.
ஒன்றுக்கு ஐநூறு. அவ்வளவும் ஹேண்ட்லூம் சாரம் மச்சான். அவ்வளோ கலர் மாரி தச்ச சாரம், தச்ச சார்.
ஆஹா பாருங்க மச்சான், ரெண்டு எடுத்தா ஆயிரம், ரெண்டு எடுத்தா ஆயிரம்.
ரெண்டு எடுத்தா ஆயிரம் மச்சான்.
தச்சை தானே மச்சான்?
தச்ச மூட்டி இங்கே பாருங்க மச்சான்.
மூட்டி இருக்கு மச்சான்.
ஓ மச்சான், ஹேண்ட்லூம் சாரம் மச்சான்.
இதைத்தான் சொல்லுவாங்க இந்தியாட. ரெண்டு எடுத்தா ஆயிரமா, ஒன்று எடுத்தா அஞ்சூறு, கூட எடுத்தா இன்னும் குறைப்பாங்களாம்.
அஞ்சூறு இன்னும் குறைப்போம்.
அப்படி எடுக்கலாம் மச்சான். நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சாரணம் பாருங்க மச்சான். ஆ இதான் நான் ஒன்றை பிரிச்சு காட்டுங்க மச்சான் பாப்போம்.
வே ஓ ஒன்றை விரிங்க மச்சான், வேண்டிய கலர் தரலாம்.
அந்த பாருங்க, ஆயிரம் ரூபாய்க்கு மூணு. இது வந்து நீங்க மூட்டணும் மேம் மச்சான், மூட்டி தான் எடுக்கணும்.
இது மூட்டி தான் மச்சான் எடுக்கணும். ஓ இது மூட்டி தான் எடுக்கணும்.
அதுக்கு தான் நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு மூணு கொடுக்கோம்.
ஆயிரம் ரூபாய்க்கு மூணு கொடுக்கும்.
ஆ மூணுனது ரெண்டு சாரம் ஹேண்ட்லூம் சாரம் இந்தியாடு. இது எங்கே தேநாடு?
இதுவும் வந்து இந்தியாவில் தான்.
ஆ
இந்தியாவில் வந்து செகண்ட் குவாலிட்டி மச்சான், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இல்லை.
ஆ செகண்ட் குவாலிட்டி.
ஓ
ஆ இதில் தரமான இருக்கு, குவாலிட்டியான இருக்குண்ணே.
தரமானது மாதிரி. ஓ இது வந்து மச்சான் அண்டர் ஸ்கர்ட் மச்சான்.
ஆ அண்டர் ஸ்கர்ட் இதை தானே சொல்லுவாங்க.
இதைத்தான் அண்டர் ஸ்கர்ட்னு சொல்கிறேன் மச்சான்.
ஆ இது என்ன மச்சான் அந்த பெருசாரிக்கு?
இது வந்து ஃபுல் சைஸ் மச்சான்.
Full size.
Full size.
Full size என்ன மாதிரி?
இது மச்சான் எத்தனை எடுத்தாலும் சரி ஆயிரம் ரூபாய்க்கு மூணு மச்சான்.
ஆயிரம் ரூபாய்க்கு மூணு.
ஆயிரம் ரூபாய்க்கு மூணு மச்சான்.
அப்போ இந்த மூணையும் எடுத்து ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா மச்சான்.
அது சரி.
இப்போ இதை விட சின்னது கொடுக்குறார்கள் ரீபா, முக்கால் போடுறார்கள்.
இதை விட சின்ன ஓ ஓ
ஸ்மால்ல இருந்து எக்ஸல் வரைக்கும்.
ஆ ஸ்மால்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குண்ணே. இது என்ன மாதிரி?
இது மச்சான் ஆயிரம் ரூபாய்க்கு நாலு மச்சான்.
ஆயிரம் ரூபாய்க்கு நாலு.
ஒன்று ரெண்டு இல்லை ஆயிரம் ரூபாய்க்கு நாலு மச்சான்.
ஆ பாருங்க பிள்ளைகள், இதைத்தான் சொல்லுவாங்க அண்டர் ஸ்கர்ட்டு. சுமார்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு நாலு.
எக்ஸல் வரைக்கும்.
இதை விட நீளமானது ஆயிரம் ரூபாய்க்கு மூணு. இது பாருங்க, நான் நாலு எடுத்து தரேன்.
ரைட், ஆயிரம் ரூபா அவ்வளோதான்
ஓகே, ஆயிரம் ரூபா பரவாயில்ல. மச்சான் ராக்கையில் ஆயிருக்கும் பார்த்தா அண்ணா
மச்சான். இதில் மச்சான் பொம்பளை பிள்ளைகள பிளாஸ் ஐட்டம் இருக்கு மச்சான்.
எத்தனை ஐட்டம் இருக்கு?
பிளாஸாவில் வந்து மச்சான் ரெண்டு மூணு ஐட்டம் இருக்கு. இந்த இருக்கு மூணு பீஸ், மூணு பீஸ் ஆயிரம் ரூபா மச்சான்.
ஆ அது சரி, மூணு பீஸ்.
மூணு பீஸ் ஆயிரம் ரூபா.
எந்த கலர் எடுத்தாலும் பாருங்க.
எந்த கலர் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ கலரும் இருக்கு மச்சான்.
அண்ணா பாருங்க பிள்ளைகள், தேவையான கலர் எடுக்கலாம்.
தேவையான கலர் இருக்கு மச்சான். இந்த இருக்கு.
மூணு பிளாஸா வந்து ஆயிரம் ரூபாய். அண்ணா பாருங்க, உங்களுக்கு சிவப்பு வேணுமே. என்ன பாருங்க, எடுக்கலாம் மூணு பீஸ். அதான் சிவப்புண்ணே.
ஓ மச்சான், இது ரோஸ் மச்சான்.
அப்ப இது என்ன? இது ரோஸு.
ரோஸ் அப்பாட்டு
ஆ ரோஸை காட்டுறேன். பரவாயில்ல மச்சான். அப்போ மூணுக்கு ஆயிரம் ரூபா பேடி தான்.
மூணு பீஸ் ஆயிரம் ரூபா மச்சான். டெனிம் பிளாஸா மச்சான்.
ஆ பொம்பளை பிள்ளைகள்ற உடச்சி காட்டு மச்சான், சுட சுட கொடுக்கணும்.
இந்த இருக்கு. ஓ
அண்ணா பாரு, இந்தா இருக்கு பிளாஸா. என்ன மாதிரி?
ரெண்டு பீஸ் மச்சான் ஐயாயிரம் ரூபா மச்சான்.
ரெண்டு பீஸ் ஐயாயிரம் ரூபாயா?
ரெண்டு பீஸ் ஐயாயிரம் ரூபா. இந்த இருக்கு. இதில் ரெண்டு மூணு டிசைன் இருக்கு. பக்கெட் வச்சது, பக்கெட் இல்லாது.
ஆ நல்
நல்ல ஸ்ட்ரெச் மச்சான். இங்கே பாருங்க சாமான் பாவத்து பாவத்து ஆட்டு பாவத்து.
சாமான் அப்படின்டா அந்த ஆட்டு பாவத்தை அந்த மாதிரி ரப்பர் மாதிரி இருக்குமேண்ணா.
ரைட், ரப்பர்
ஆ இங்கே பாருங்க மச்சான், இதைத்தான் சொல்லுவாங்க பொம்பளை பிளாஸா கீழுக்கு தும்பு. என்ன நல்ல சைட்டுக்கு பக்கெட்டா மச்சான்.
கீழுக்கு தும்பு, பக்கெட் சைட்டுக்கு பக்கெட், பக்கெட் இல்லாதகளுக்கு இந்த அரிக்கு மச்சான்.
அது சரி, அப்படி இருக்கணும் மச்சான்.
தும்போட பக்கெட் இல்லாமல் வரும்.
எதை எடுத்தாலும் ரெண்டு ரெண்டு எடுத்தா ஐயாயிரம் ரூபா.
ஓ மச்சான், எதை எடுத்தாலும் ரெண்டு பீஸ் ஐயாயிரம் ரூபா மச்சான்.
ஒன்று எடுத்தா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கொடுப்பீங்களா?
ஒன்று எடுத்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு மச்சான். இந்த அரிக்கு தேவையான ஸ்டாக் தரலாம் மச்சான்.
தேவையான இருக்கு நம்ம மச்சான். வேண்டிய சைஸ் இது எத்தனை சைஸில் இருக்கு?
ஓ மச்சான், வேண்டிய சைஸ் இது வந்து மச்சான் இரு இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தாறு மட்டும் இருக்கு மச்சான் சைஸ்.
ஆ அந்த சைஸ் கொடுக்கலாம்.
ஓ இது மச்சான் வித்தியாசமான சாமான்.
குமிச்சு வச்சுக்கிற
நீங்க போன எங்கேயும் கண்டிருக்க மாட்டீங்க மச்சான்.
எங்கேயும் கண்டிக்க மாட்டேனே. ஏ மச்சான்,
சே, இது நாங்க எங்கட காமன்ல அடிக்கிறது மச்சான். எப்படி பொம்பளை பிள்ளை இது செட்டா இருக்கு.
அப்ப நீங்க அடிச்சு கொடுக்குறத, அப்ப நீங்க வாங்கி தைக்கிறல்ல.
நாங்க சச்சி கொடுக்க. இங்க பாருங்க, டிஷர்ட்டும் வாங்கியெல்லாம் எடுக்கிறதில்ல மச்சான். வேண்டிய கலர் தரலாம். இங்க பாருங்க மச்சான். இந்தா அவ்வளவும் ஒரு வயசுல இருந்து மச்சான் பத்து வயசு வரைக்கும் சாமான் தரலாம். இந்த இது வந்து பாப்கார்ன் செட்டு மச்சான்.
இது என்ன டிஷர்ட்னு சொல்ற செட்டு? பொக்கோன் ஷர்ட்டு. இதுல வந்து டிஷர்ட்டும் ட்ரௌசரும் வரும்.
ஓ டி டிஷர்ட்டும் பிளாஸாவும். இந்த இது டிஷர்ட்.
ஆ பிளாசா இது பொம்பளைகளுக்கு உரியது.
இதை பிடிங்க மச்சான்.
அப்ப இங்க இருக்கிற பிளாசா.
இந்த அரிக்கு மச்சான்.
ஆ பிளாசா இது என்ன மாதிரி?
எப்படி செட்டா?
இது என்ன மாதிரி?
இது வந்து ஆயிரத்தி இருநூறுவாயிலேருந்து உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் சாமான் இருக்கு மச்சான். ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் தரலாம்.
ஆ பத்து வயசு இருக்கும். அந்த சின்ன கேட்ட மாதிரி பெரிய ஆக்களுக்கு கேட்ட மாதிரி பொடியனு.
ஓ பொடியங்களுக்கும் இருக்கு மச்சான். பொடிய மாதிரி என்ன செய்கிற மாரா? இந்த அரி
ஆ இது பொடியனுன்ற செட்டு பாப்போம்.
இந்த அரி இந்த அரி.
ஆ ஓம் மச்சான், பொடியனுன்ற செட்டு.
ரைட், அதுக்கு அதுக்கு பொ பொட்டம் பக்கெட் வச்ச பொட்டம் வரும் மச்சான்.
இந்த ஆ அவங்க பொடியனுக்கும் செட்டு இருக்குண்ணே.
ஓ இதுக்கும் உங்களுக்கு பத்து வயது வரைக்கும் தரலாம் மச்சான்.
அப்போ இதுக்கும் ஒரு வயதுலேருந்து பத்து வயது. ஆ ஆயிரத்தி இருநூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி இருநூறுல ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் சைஸ் இருக்கு, ப்ரைஸ் இருக்கு.
ஆ மட்ட சரி பரவாயில்ல மச்சான். வெங்கட உங்களோட ஃபேக்ட்ரியில் நடிக்கிற ஆ இந்த செட்டு நான் காணலையா?
எங்கட ஓன் காமன்ல அடிக்க மச்சான். கண்டிருக்க வாய்ப்பில்லையே மச்சான், நம்மட தயாரிப்பு மச்சான் இது.
ஆ உங்களோட தயாரிப்பு பரவாயில்ல.
மருகா எங்க ஆண்டு
இதோட புதுசாக இன்னும் தயாரிக்கணுமா
இன்னும் நோம்புக்கு வர இருக்கு மச்சான், வித்தியாச வித்தியாசமாலாம்.
வித்தியாசமா?
ஓ
வாங்க மச்சான், அள்ளிட்டு போகலாம். இங்கே வாருங்க, அள்ளுப்பட்டு கிடக்கு. என்ன பேர் இது?
பாப்கார்ன் கிட் மச்சான்.
ஆ பொக்கோன் கிட்.
இந்த ரைட் ஷர்ட்டு எப்படி பிளாசோவும் டிஷர்ட்டும்.
ஆ அதாவது ஷர்ட்டு ஷர்ட்டா மச்சான். உங்களுக்கு விரும்பிய கலர் எடுக்கலாம். பெரிய பிள்ளைகளுக்குண்ணே, பெரிய பிள்ளைகளுக்கு பாருங்க.
ஓ பிளாசாவும் டிஷர்ட்டும்
இதுவும் ஆயிரத்தி எண்ணூறுக்குள்ளா இருக்கும்.
ஜாம் கட் ஐட்டம் மச்சான்.
இது என்ன வாங்க? எத்தனை வயது?
மூணு மூணு மாசத்துலேருந்து தரலாம் மச்சான்.
மூணு மாசத்துலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும்.
ஓ பன்னெண்டு வயசு வரைக்கும் தரலாம். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால்
இது எத்தனை வயசு?
இது வந்து ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு ஆகல் போடலாம் மச்சான். இது ஒரு பத்து பன்னெண்டு வயசால் போடலாம்.
அப்போ மூணு மாசத்துலேருந்து பன்னெண்டு வயதுக்கும் ஆம் காட்டுறீங்க.
பன்னெண்டு வயசு வரைக்கும் நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து வரும் மச்சான்.
அதை விட பெரிய ஆம் காட்டெல்லாம் இருக்குண்ணே, சின்ன ஆம் காட்டுறீங்க.
ஓ மச்சான்
எவ்வளோ கொடுக்கலாம்?
நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து தரோம் மச்சான். வெறும் நூற்றி ஐம்பது ரூபா மச்சான்.
அப்போ அந்த மூணு மாசத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும்
பன்னெண்டு வயசு வரைக்கும் நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இருநூற்றம்பது ரூபாய்க்கு உள்ள மச்சான்.
அந்த இதுக்குள்ளான இருக்கே இந்த செட் அவ்வளோ
அவ்வளவுதான். இந்த இங்கேருந்து அவ்வளோ ஆம் கட்டான் மச்சான்.
ஆம் காட்டு நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இருநூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்காம் மச்சான். மூணு மாசத்துலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் பரவாயில்ல.
பன்னெண்டு வயசு வரைக்கும் கலர் என்ன எக்கச்சக்கமான கலர் தரலாம் மச்சான்.
கலர் என்ன அடக்கணும் மச்சான், அண்டுக்கு பட்டு.
சும்மா சும்மா கலரில் எல்லாம் அடிக்கிற சாமான்.
இது உங்களோட ஃபேக்ட்ரியில அடிக்கேன் காட்டணும் மச்சான். என்ன சைஸ்ண்டு பரவாயில்ல, பெரிய சைஸா.
ஸ்மால்ல இருந்து எக்ஸல் வரைக்கும். இது மச்சான் ஒன்று எடுத்தா எட்நூற்றம்பது ரூபா, ரெண்டு எடுத்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஒன்று எடுத்தா எண்ணூற்றி ஐம்பது.
எண்ணூற்றி ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு.
அப்போ ரெண்டு எடுத்தா லாபம், ரெண்டு எடுத்தா லாபம்.
ஓமா ரெண்டு எடுத்தா லாபம்.
ஓமா பரவாயில்ல மச்சான். என்ன என்ன மாதிரி கலர்கள் வேற வேற பார்டர் கலர் வேற வேற கலர் வரும் என்ன மச்சான்?
தேவையான கலர் தரலாம். இந்த அரிக்கு கலர் இருக்கு மச்சான். இங்கே பாரு. ஓ இந்த அரிக்கு மச்சான்.
பாருங்க மச்சான், இது வந்து ஒன்று எடுத்தா எண்ணூற்றி ஐம்பது, ரெண்டு எடுத்தா ஆயிரத்தி அஞ்சூறு.
ஸ்மால்ல இருந்து எக்ஸல் வரைக்கும் தரமான சைஸ் இருக்கு மச்சான்.
இருக்கான் பார்த்தீங்களா கதைய எல்லாம் இருக்கணும் மச்சான்.
எல்லாம் கொட்டன் ட்ரௌசர் மச்சான். அவ்வளோ.
அவ்வளோ கொட்டும் ட்ரௌசரு.
ஓ ஒரு வயசுல இருந்து ஒரு ஆறு ஏழு வயசு வரைக்கும் இருக்கு மச்சான்.
ஆ எல்லாம் சின்ன பிள்ளைகள் சைஸ் தான்டாப்பா.
ஓ
பாருங்க பிள்ளைகள் எல்லாம் எதை எடுத்தாலும் உங்களுக்கு நான் போட்டிருக்காங்க எழுநூற்றி ஐம்பதா.
ஏழு நூற்றம்பது ரூபா.
சின்னனும் இல்லை பெருசும் இல்லை, எது விருப்பமோ எதை எடுத்து போகலாம். இதே மாதிரி ஷர்ட்டும் போட்டிருக்காங்க மச்சான்.
இதை எடுத்துட்டு ஷர்ட்டுக்கு எங்கே போகிறேன்? இப்படியே வந்தா இந்த அரைக்கு மச்சான்.
அந்த வருதுண்ணா. ஐயோ அறுநூறுவா அறுநூறுவா.
அறுநூறுவா மச்சான். எதை எடுத்தாலும் அறுநூறுவா.
பொங்கலை நல்லா கொண்டாடலாம். ட்ரௌசர் ஒன்று எடுக்கலாம், எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஷர்ட் ஒன்று எடுக்கலாம் அறுநூறுவாய்க்கு.
இந்த அரைக்கு மச்சான்.
பரவாயில்ல பாருங்க, பெரிய ஷர்ட் இருக்கு, சின்ன ஷர்ட் இருக்கு, சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளையிலேருந்து இருக்கான் பொடியன்மார்களுக்கு.
எல்லா ஷர்ட்டும் இருக்கு மச்சான்.
பரவாயில்ல மச்சான். மொத்தம் எவ்வளோ?
அறுநூறுவா மச்சான். அறுநூறு மச்சான். எழுநூற்றம்பது அவ்வளோதான் மச்சான்.
ஆ ரெண்டு அவ்வளவுதான்.
அது அதுக்குள்ளே ஷர்ட் விட்டீங்க பார்த்தீங்களா?
நல்ல மலிவு அம்மனே.
நம்ம நம்ம நல்ல மாதிரி வேணாம்.
என்ன மச்சான் இது கலர் கலர் இருக்கு பாவாடையா?
பாவாடை இல்லை மச்சான், பாவாடை இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு ஜீன்ஸ் மச்சான், லெகின் மாய் ஜீன்ஸ்.
ஜீன்ஸ் அது எங்க காட்டு ஜாயிண்ட?
ஓ இந்த அருகி.
ஓ ஓமா இப்போ நேராக பார்க்கறதுக்கு பாவாடை மாதிரி தெரியுது மச்சான்.
ஓமா இந்த அருகி பாவாடை மாதிரி தான் மச்சான் இருக்கும். ஆனால் சின்ன பிள்ளைல ஜீன்ஸ் மச்சான்.
ஆ ஜீன்ஸ் அப்போ பிளாசான்னு சொல்லலாம்.
ஓ பிளாஸா நாலு சைஸ் இருக்கு மச்சான்.
ஆ நாலு சைஸு.
ஓ
ஆ நாலு சைஸ் இருக்கு. இப்போ என்ன விலை கொடுப்பீர்கள்?
இது வந்து உங்களுக்கு மச்சான் நிமிராது மச்சான். இது ஐநூற்றம்பது ரூபாயிலேருந்து ஐநூற்றம்பது, அறுநூற்றம்பது, எழுநூற்றம்பது, எட்நூற்றம்பது மச்சான்.
ஆ ஒரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஓ மச்சான்.
அந்த பாருங்க, பெரிய சைஸ் வேணுமென்னாலும் எடுத்துக்கொள்ளலாம். இதைத்தான் சொல்லுவாங்க பி பிளாசானே, சுருங்குன பிளாசா.
we plaza சுருங்குன பிளாசா ரைட்.
பரவாயில்ல. இதுக்கு எவ்வளோ சொல்லுவீர்கள்?
இது உங்களுக்கு எட்நூற்றம்பது ரூபா மச்சான்.
எட்நூற்றி ஐம்பது ரூபா ஒன்றுக்கு.
ஓ ஒன்றுக்கு ரெண்டு எடுத்தா உங்களுக்கு அதை லெஸ் பண்ணி தருவோம் நாங்கள்.
ரெண்டு எடுத்தா ஓகே மச்சான். இல்லையே எங்க?
இல்லை பெரிய ஆக்களுக்கு இருக்கு மச்சான். இந்த அருகி இந்த அருகி மச்சான் பெரிய ஆக்களுக்கு மச்சான் நல்ல வீதி கூடினது, ஃபேட் கூடினது மச்சான்.
ஓ ஐயா பாரு, இது என்ன மச்சான்?
எப்படி ஃபேட் அதானே ஒரு பக்கம் எகானம் மச்சான், ரெண்டு பேர் இறங்கலாம் அதுக்குள்ள.
இதே காணும் போல. ஒரு பக்கம் ஒரு பக்கம் ரெண்டு பேர் இறங்கலாம்.
ஓ மச்சான் நாலு பேர் போடலாம் மச்சான்.
அப்போ நாலு பேர் மூடணும். அப்போ என்னம்மா இதுக்குற விலை?
சாமானை பார்த்தீங்கன்னா சைஸ் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா மச்சான்.
விலை எவ்வளவு? ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதா?
வெறும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா.
பரவாயில்ல, நல்ல நாடாவலாம்.
சைஸை பார்த்தீங்களா மச்சான்?
ஓ நல்ல சைஸு, நம்மளும் போட்டா ஆடி போகலாம். பரவாயில்ல, சாரமா இருக்கு.
ஜிமுக்கு ஜிமுக்கு கிடக்கு சாரமாய் கிடக்கு மச்சான். யாரு கண்டா அதானே.
ஆறு காண்ற மச்சான் பாரு. பிளாசா எத்தனை கலர் இருக்கு?
நல்ல கலர் இருக்கு மச்சான். ஒரு ஒன்பது கலர் இருக்கு மச்சான். அதில் கலர் தரலாம்.
ஒன்பது கலர் இருக்கு. ஆயிரத்தி முந்நூறுரூவாயா?
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா மச்சான்.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயா மச்சான். ஒன்பது கலருக்கு வேண்டிய மாதிரி எடுத்து போகலாம். பிள்ளைகள் எல்லாம் கோசல் பிள்ளைகள்.
ஹோல்சேலுக்கும் இருக்கு மச்சான்.
ஆ
ஹோல்சேலுக்கு இதோட குறைய தருவோம். ஹோல்சேலுக்கு பன்னெண்டு பீஸுக்கு மேலே எடுக்க உங்களுக்கு எல்லாத்துலேயும் குறைய தருவோம்.
குறைய.
குறைய. இது சின்ன பிள்ளைகள கவுன் மச்சான்.
ஆ
இதில் மச்சான் small, medium, large, X L எல்லா சைஸும் இருக்கு.
small medium large X L உங்களுக்கு சொல்லி சொல்லி பழைய என்ன மச்சான்.
ஓ இந்த இருக்கு. ஓ மச்சான் இந்த
இது வந்து புள்ளி புள்ளி டிசைன் என்ன மச்சான்? இது புள்ளி புள்ளி டிசைன் கவுன்.
புள்ளி புள்ளி டிசைன் இந்த இருக்கு மச்சான்.
எவ்வளவு மச்சான்?
மச்சான் ஆயிரம் ரூபா மச்சான். வெறும் ஆயிரம் ரூபா மச்சான்.
இது ஆயிரம் ரூபாயா?
வெறும் ஆயிரம் ரூபா மச்சான்.
என்ன வடிவா இருக்கு மச்சான் பாருங்க பிள்ளைகள்.
இந்த
இதுல வந்து உங்களுக்கு எத்தனை கலர் எடுக்கலாம் மச்சான்?
இதில் வந்து மச்சான் ஒரு ஆறு கலர் வரும் மச்சான்.
ஆறு கலர் வரும்.
இந்த அரிக்கு கலர் ஷர்ட்டை பார்த்தீங்களா மச்சான்?
ஆ இந்த கலர் சட்டை காட்டு. இதை முதல் நம்ம விரித்து காட்டுவோம்.
ஓ
ஓகே, இதையும் பாருங்க பிள்ளைகள், நல்லா இருக்கு. பின்னால சுருக்கம், முன்னால பாருங்க இப்படி பட்டுன்னு வச்சு நல்லா பட்டி. இது பெல்ட் முன்னுக்கு காட்டுற.
பெல்ட் முந்நூறு காட்டுறேன் மச்சான்.
பரவாயில்ல, புது முட்டலாம் என்னது.
புது மாடல். இந்த இந்த டிசைனை பாருங்க மச்சான்.
ஆ இதுவும் பரவாயில்ல நம்ம மச்சான். இது பின்னுக்கு சிப்பான் பாருங்க பிள்ளைகள்.
இதுலேயும் கலர் தரலாம் மச்சான்.
எதை எடுத்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி சைஸ் வந்தால் ஆயிரம் ரூபாயா?
ஆயிரம் ரூபா மச்சான். இந்த அரிக்கு கலரை பார்த்தீங்களா மச்சான்?
ஆ
சாமான் வடியில் மச்சான். எங்கே போனாலும் கலர் எடுக்கல.
எடுக்கல பிள்ளைகள். இது இப்போ ரெண்டு வயசு, ஒரு வயசு, ஒரு வயசு.
ஓ மச்சான் ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு வரைக்கும் போடலாம்.
இது வந்து நைட்டியே.
இது மச்சான் கவுன் மச்சான். எப்படி ப்ளவுஸோட சேர்த்து வரும் மச்சான்.
ஆ ஆ கவுன். ஆ ப்ளவுஸோட சேர்த்து வரும். அதை போட்டதுக்கு அப்புறம் இதை போடணும்.
ஓ மச்சான். ஓ மச்சான் இதை போட்டு போட்டு தான் மச்சான் இதை போடணும். என்ன மச்சான்
அதை போடணுமா? அது என்ன கயிறு அதுக்கு உள்ளுக்குள்ளேயே இது கட்டுறேன்னு.
இது மச்சான் கட்டுற மச்சான். எப்படி அவுட்டு போட்டு மேலால கோட் மாய் போட்டுட்டா சரி மச்சான்.
ஆ கோட் மாதிரி போடுற எப்படி செல்ல பிள்ளைகளுக்கு எப்படி வச்சிருக்கிறாங்க.
ஓ மச்சான்
கையெல்லாம் சுருக்கு. இதில் எத்தனை கலர் எடுக்கலாம்?
இதில் மச்சான் ஒரு ஆறு ஏழு கலர் வரும் மச்சான்.
ஆறு ஏழு கலர் வரும். பெரிய பிள்ளைகளுக்கு மிதிக்க அப்படி
ஓ இது பெரிய பிள்ளைகளுக்கு ஒரு அளவான ஆக்களுக்கு இருக்கு மச்சான். ஒரு ஒரு ஏழு ம அதுக்குள்ளே இருக்கு மச்சான்.
அல்லவானாக்கள் ஒரு பத்து பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்கு. அப்போ இது சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு பன்னெண்டு வயதுக்குள்ளே இருக்கு மச்சான். இது வந்து அவ்வளவு
ஆ ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே நிறைய டிசைன் இருக்கு மச்சான். இந்த உங்களுக்கு டிசைன் காட்டுற மச்சான்.
நிறைய டிசைன் இருக்கு. என்ன பாருங்க, அடுத்த டிசைனை பாருங்க. இதுவும் உங்களுக்கு நார்மல் தானா, பரவாயில்ல, நல்ல டிசைனாக வச்சிருக்கிறாங்க. முன்னுக்கு கயிறு கட்டின மாதிரி, பின்னுக்கு பட்டுன்னு வச்ச மாதிரி. இதுவும் ஆயிரம் ரூபா தானே.
இது வந்து மச்சான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயில ஒவ்வொரு சைஸுக்கும் வரும் மச்சான்.
ஒவ்வொரு சைட்டுக்கும் வரும். இந்த பாருங்க பிள்ளைகள், பெரிய பிள்ளைகளுக்கு காட்டத்தான் வேணும்.
ஓ மச்சான்
எல்லாம் செல்ல செல்ல பிள்ளைகளுக்கு காட்டுறேன்னா பாருங்க.
இந்த ஒரு அளவான பிள்ளைகளுக்கு போடலாம் மச்சான்.
பெரிய பிள்ளைகள ஒரு அளவான பிள்ளைகள் வட்டி வரைக்கும் மச்சான்.
சட்டப்படி
எல்லாமே வெறும் ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உள்ளதான் மச்சான்.
உள்ளதானே
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே ஒன்றுமே இல்லை மச்சான்.
இதை விட்டுறாங்க பாருங்க.
சாமான் சும்மா
உங்களுக்கு வேண்டிய மாதிரி சைஸ் எடுக்கலாம்.
இந்த அரைக்கு மச்சான்.
என்ன பாருங்க, அடுக்கி போட்டிருக்கு, இதில் கிடக்கு.
எப்படி இதில் கலரை பாருங்க மச்சான்,
இதை பாருங்க, இந்த கலர்களை பார்த்து எடுக்கலாம். நான் பாருங்க, ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு உள்ளதானா. அந்த சைஸை பொறுத்து உங்களுக்கு சின்ன சைஸுக்கு குறைஞ்சதுக்குள்ள எடுக்கலாம்.
சைஸை பொறுத்து. இந்த அரைக்கு மச்சான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் மச்சான். ஒரு எட்டு பத்து டிசைன் வந்துருக்கு மச்சான்.
எட்டு பத்து டிசைன்
டிசைன் என்ன தலைக்கு மேலே இங்கே வாராக்கள் கையில் பேக்கோட போவா மூட மாட்டா.
பயிலவே கூட இந்த தரம் போவாங்க பாரு.
ஓ வாராக்கள் ஜொப்பினோட போனாக்கள் பயலவே கூட போவா.
இதுக்கு முதல் ஷாப்பிங் பேக் கூட போடுவாங்க, இப்போ போவாங்க.
அந்த அதுக்கு தான் வேணும் எங்களுக்கு.
அண்ணா ஒரு ஜாவாரி லொரியோட போவாரு.
ரைட்
அடுத்த பாப்போம்
மச்சான் இங்க பாருங்க மச்சான், சாமான் படில்
என்ன சாமம் படி வேண்டாங்க. என்ன மேலுக்கு என்னப்பா உங்களோட கடையில அண்ணாந்து பார்த்து தான் மச்சான் கிட்ட சாமான் ஆட்டுக்கணும்.
இங்க பாருங்க மச்சான், எப்படி சின்ன கைக்கையும் ஜாமான் காலுக்கையும் ஜாமான் சொல்றது தான் மச்சான்.
கீழுக்கு சாமான், காலுக்கு சாமான், மேலுக்கு சாமான், இடுப்புல சாமான்.
இங்க பாருங்க சின்ன கலர கவுன் மச்சான், எப்படி கவுன்
ஆ என்ன சாப்பிட்டபடி ஏது மச்சான் இந்த ஃபுல் வீடியோ எடுத்தா பட முடியாது.
எப்படி.
சேம்பிள் காட்டுறீங்க மற்ற நிறைய சா கடை உள்ள சாமான் எதுக்குள்ள புகுந்தாலும் சாமான் தான்.
ஓ சாமா இருக்கு மச்சான், கடை ஃபுல்லா சாமா இருக்கு. ஓ இந்த இருக்கு, அதுல டிசைன் இருக்கு மச்சான். இந்த இருக்கு, இது ஒரு டிசைன், அது ஒரு கையில வச்சிருக்கிற ஒரு டிசைன்.
ஓ
இந்த இருக்கு மச்சான்.
இது ஒரு டிசைன். இது எவ்வளோது கொடுக்கலாம்?
இது வந்து நானூற்றம்பது ரூபா மச்சான், வெறும் நானூற்றம்பது ரூபா.
நானூற்றி ஐம்பது. இது நானூற்றி ஐம்பது.
நானூற்றம்பது,
என்னடா மச்சான் நானூற்றி ஐம்பதா?
வெறும் நானூற்றம்பது. உங்க அவ்வளோ கலரும் இருக்கு. இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலர் இருக்கு.
என்ன இருக்கு மச்சான்? ஏப்பட்ட கலருக்கு நானூற்றி ஐம்பதுலேருந்து மேலேயா
மேலே பெண்களுக்கான உள்ளாடை மச்சான், அனைத்து விதமான சின்ன பிள்ளையில இருந்து பெரியாக்கள் வரைக்கும் அனைத்து விதமான உள்ளாடையும் இருக்கு மச்சான்.
உள்ளாடு. அது சரி, வேண்டிய சைஸ் இருக்க
ஏ வேண்டிய சைஸ் இருக்கு, என்ன ஐட்டம் கேட்டாலும் கொடுக்கலாம் மச்சான்.
கொடுக்கலாம்,
அதே மாதிரி ஹோல்சேலுக்கு மச்சான் எப்படி கேட்டாலும் கொடுக்கலாம். சாமான் ஸ்டொக் இருக்கு, அள்ளி கொடுக்கலாம் மச்சான்.
அள்ளி கொடுக்கலாம்,
கிள்ளி இல்லை அள்ளி கொடுக்கலாம் மச்சான்.
அள்ளியும் கொடுக்கலாம்.
அவ்வளோ உள்ளாடையும் இருக்கு மச்சான்.
ஆ இங்க பாருங்க மச்சான்,
மச்சான் அவ்வளவும் கொட்டன் ஷோர்ட்ஸ் மச்சான்,
கொட்டன் சோர்ஸ் எந்த ஓரையில் கொட்டன் சோர்ஸ் என்ன மாதிரி
தரமான கொட்டன் ஷோர்ட்ஸ் மச்சான். இங்கே பாருங்க, மூணு பீஸ் பீஸ் ரெண்டாயிரம் ரூபா மச்சான்.
மூணுக்கு ரெண்டாயிரம் பாருங்க மச்சான்.
மூணு பீஸ் ரெண்டாயிரம் ரூபா மச்சான். கலர் ரெண்டா
இது சைஸ் ஏற்ற மாதிரி
இது இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் மச்சான்.
மூணுக்கு ரெண்டாயிரம். ஒன்று எடுத்தா மூணு எடுத்தா ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபா மச்சான். எழுநூத்தம்பது ரூபா மச்சான். மூணு எடுத்தா ரெண்டாயிரம் ரூபா மச்சான். கலர் ரெண்டா சும்மா பிளேன் ரெண்டா முப்பத்தி நாலு மட்டும்.
பரவாயில்ல, வேண்டிய சைஸுக்கு இருக்கு மச்சான். இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு.
பிளேன் ரெண்டா பிளேன், பிரிண்டட் ரெண்டா பிரிண்டட் தரலாம் மச்சான்.
ஆ எது ரெண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம், எது விரும்பினாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
ரெண்டும் தரலாம் மச்சான்.
மூணு எடுத்தா ரெண்டாயிரமா மச்சான். பாருங்க மச்சான், சைட்டில் பொக்கெட்டு நாடாங்கியா நாடாலையா உள்ளுக்கு எல்லாரும் எடுப்பும் கட்டலாம்.
நாடா உள்ளுக்குறீங்க மச்சான். எல்லா எடுப்புக்கும் கட்டலாம் மச்சான். ஓ மச்சான், இவ கழட்டி போட்டுக்கோ. இந்த
ஆ என்ன பாருங்க மச்சான் நாடா. இது என்ன ரவுசர் மச்சான்?
இது மச்சான் பாப்கார்ன் போட்டோம் மச்சான்.
ஆ சைட் பொக்கெட் இருக்கிறதா? பொக்கோன் சட்டை என்ன?
ஓம் இது மச்சான் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா மச்சான்.
சரி மச்சான், இது எவ்வளவு?
நம்மளோட கஸ்டமருக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா வெறும்.
முந்நூறுரூவா. இப்போ எந்த சைஸ்லேருந்து கொடுக்கலாம்?
இது வந்து ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது வயசுக்கும் போடலாம் மச்சான்.
அப்போ அதுலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் மச்சான்.
அப்போ அந்த பன்னெண்டு வயசுலேருந்து கீழே இருக்கிறாக்களுக்கு அது வேற விலை.
அது குறைய, அது குறைய மச்சான்.
என்ன மச்சான் வெடி தாமா, எல்லாத்துக்கும் விலை குறைவுதான்.
ஐநூறுரூவாயிலேருந்து சின்ன ஆக்களுக்கு இருக்கு மச்சான்.
சின்ன ஆக்களுக்கு இருக்கு
ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எட்நூறு, எட்நூறுரூவா வரைக்கும் சாமான் இருக்கு மச்சான்.
சாமா எடுக்கலாம்.
ஓ ஹோல்சேலுக்கு மச்சான் பன்னெண்டு பீஸுக்கு மேலே எடுக்கிற ஆளுக்கு இதோட குறைய கொடுக்கலாம் மச்சான்.
குறைஞ்சது பார்க்க போனோம் இதை விட குறைய கொடுக்கத்தானே மச்சான் வேணும்.
ஓ மச்சான், அதானே அள்ளிட்டு போ இனி இனி போகிற பயல பேக்கில் நீங்கள் சின்ன போல பயல பேக்கில் நீ அனுப்பணும் மச்சான்.
அள்ளிட்டு போகிற கடல்ல ஆ வியாபாரி மாதிரி அவங்களும் வியாபாரம் பண்ண தானே வேணும். பயலவே கிளம்ப போகணும். இப்போ நானும் எடுத்து தான் போகிறேன். இப்போ ஆ சின்ன சின்ன கை குழந்தைகளுக்கு, உடனே பிறந்த பிள்ளைகளுக்கு ஆம் காட்டும் ஜம்பரும் ஜம்பரும் எடுத்தா மச்சான் எவ்வளவு முடியும்?
அது சரி, இனி ஓட்டிட்டு திரிஞ்சா சரி மச்சான். கை குழந்தைகளுக்கு இந்த ஆம் காட்டும் ஜம்பர். ரைட். இது மச்சான் புறந்த புள்ளையிலிருந்து ஒரு ஒன்றரை வயசு வரைக்கும் இருக்கு மச்சான்.
இரு நமக்கு விலை தான் முக்கியம்.
ஒன்றரை ரெண்டு வயசு வரைக்கும் நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபா வரைக்கும் சாமான் தரலாம் மச்சான்.
அப்போ இது எவ்வளவு முடியும்?
இது வந்து உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா முடியும் மச்சான். இது தனி கொட்டன் இல்லை, பிடிச்சி பாருங்க, சும்மா சாமான் கொட்டன் வேறு இருக்காது.
ஐநூறுரூவா செட்டோட தனி கொட்டு நல்லா இருக்கு. நைஸ். பிள்ளைகளுக்கு பேருக்க கூடாதானே, சொப்டாக இருக்கணும் அவங்க.
ஏசி ஓட்டாப்புல இருக்கும் பிள்ளைகளுக்கு.
பாருங்க மச்சான், இது முந்நூற்றி ஐம்பது ஒரு செட்டு, ஐநூற்றி ஐம்பது ஜம்பரும் ஆம் காட்டும்.
ஆ ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பது. இதோட இதோட கொஞ்சம் நார்மல் இருக்கு. நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து.
ஆ அது நம்ம காட்டினது.
ரைட். ஓ இது குவாலிட்டியானது.
இது நல்ல குவாலிட்டியானது. ஜம்பரும் ஒரு ஆம் காட்டும் எடுத்தா தான் மச்சான் அஞ்சூறு
ஆ அடுத்தது ஐநூற்றி ஐம்பது அறநூறு.
ஐம்பது அப்படி ஏறி ஏறி போகுது.
ரைட்.
அதுக்கேற்ற மாதிரி தான் மச்சான் வச்சிருக்கிறாங்க. செட்டு செட்டா அரிக்கி எடுக்கலாம்.
அவ்வளவுமா தான் மச்சான்.
சின்ன சின்ன உடுப்பு தானே மச்சான். அஞ்சு ஆறு எத்தனை செட்டு இருக்கு இப்போ கைக்குள்ள அடங்கிட்டுனே.
பன்னெண்டு பீஸ் இருக்கு மச்சான் கைக்குள்ளே.
ஆ கைக்குள்ள. ஆ மச்சான் இது செட் தானே, பெரிய கலர் செட் மச்சான்.
பெரிய ஆக்கள் செட் மச்சான்,
சின்ன பிள்ளைகள் மாதிரி பெரிய ஆக்களும் ஜோடி.
பெரிய ஆக்களுக்கு ஜோடி.
பாருங்க, இது என்ன டிஷர்ட்டு?
இது வந்து பாப்கார்ன் மச்சான்.
ஆ அதே மாதிரி இது ஜம்பர், ஜம்பரும் போடலாம் மச்சான்.
அதே மாதிரி ஜம்பர்
சட்டை போடி ஒரே கலர்ல போடலாம்.
சட்டை பாருங்க. ஆஃபர் மச்சான், மக்களுக்கு ஆஃபர் மச்சான்.
பொம்பளையும் போடலாமே, பொம்பளையும் போடலாம்.
ஆ பொம்பளைகளுக்கு பெருசு காட்டின மச்சான், அது இருக்கு.
ஆ அதையும் போடலாம், இதையும் போடலாம் மச்சான்.
ஓ இதையும் போடலாம். இப்போ பொடிய மாறுறதான பிள்ளைகள் போட்டுட்டு தெரியுது.
செட் ஆகும் பாருங்க, பொம்பளை பிள்ளைகளுக்கு செட் ஆகும். இது வந்து எவ்வளோ போகுது?
இது வந்து ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா மச்சான்.
ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது எந்த சைஸில் எடுத்தாலும்.
ஓ ஓ சேல் ப்ரைஸ் எல்லா ப்ரைஸும் எல்லா சைஸும் ஒரே இவ்வளோ தான் மச்சான்.
இந்த பாருங்க, அடுத்த கலரை காட்டுவோம் நம்ம பிள்ளைகளுக்கு. எங்கே பக்கெட் உடைக்கிறது இந்த அரிக்கா மீனா, இந்த அரிக்கு அடுத்த கலரை காட்டு மச்சான்.
இந்த நல்ல பச்சரி.
நல்ல ஜோடி ஒன்றைக்கு.
இது மச்சான் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா மச்சான். எப்படி போட்டோம்
இது வேற ரவுசரு.
ட்ரௌசர் மச்சான், அதே இதில் ட்ரௌசர்.
ஆ ஜம்பர் வேற விலை, ரவுசர் வேற விலை.
ஓ மச்சான்,
ஆ பார்த்தீங்களா மச்சான், இதுக்கு எவ்வளோ சொன்ன?
இதுக்கு மச்சான் ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா மச்சான்.
ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது. இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா.
இதுக்கு மச்சான் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா மச்சான். எப்படி செட்டு?
அப்போ இதில் எத்தனை கலர் இருக்கு?
இதில் ஆறு கலர், அதில் ஆறு கலர் தரலாம் மச்சான்.
ஆ ஜம்பர் டிஷர்ட்டில் ஒரு ஆறு கலர், ரவுசர் டிஷர்ட்டில் ஒரு ஆறு கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி இது வந்து உடுப்பு, இஞ்சால உடுப்பு எல்லா ஷோர்ட்ஸ் ஐட்டம் இருக்கு.
ஐம்பது ரூபா மச்சான். ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா மச்சான். மச்சான் அவ்வளோ சின்ன கலர் ஷோர்ட்ஸ் ஐட்டம் மச்சான். சின்ன பிள்ளைகள ஷோர்ட்ஸ் ஐட்டம் அவ்வளோ.
எது வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
டெனிமில் இருக்குது, கொட்டனில் இருக்குது, அவ்வளவும் இருக்குது.
அண்ணாந்து வாத்தா உடுப்பு, சைட்டில் வாத்தா உடுப்பு, குனிஞ்சு வாத்தா உடுப்பு.
அப்படியே வந்தால் பொடிய மாறுற இந்த பொடிய மாறுற டிஷர்ட் ஐட்டம் இருக்கு மச்சான்.
என்ன மச்சான் அது? ஆ இது என்ன மாதிரி உடுப்பியல்?
இது மூணு பீஸ் ஆயிரம் ரூபா மச்சான்.
மூணு பீஸ் ஆயிரம் ரூபா.
ஓ மச்சான், இதுல இருந்து எத்தனை கலரா?
எத்தனை கலர் கொடுக்கலாம்?
கலர் என்னன்னு மச்சான் இங்கே பாருங்க மச்சான், அவ்வளவும் கலர் தான் மச்சான்.
கொட்டி காட்டு மச்சான்.
இங்கே பாருங்க மச்சான்,
அண்ணா பாருங்க மச்சான், உங்களுக்கு எடுக்கலாம் மூணு பீஸ் ஆயிரம் ரூபா. எதை எடுத்தாலும்.
மூணு பீஸ் ஆயிரம் ரூபா.
என்ன மச்சான் அது அள்ளி வச்சிருக்கேன் போலண்ணே.
மலிவு மச்சான்.
ஆக்களை விடுங்க, வாங்க உள்ளுக்கு போங்க, உள்ளுக்கு போங்க. வாங்க மச்சான், சரியா காத்தாங்குடிக்கு. ஓகே, அதாவது என் அண்ணா சாமான் பெட்டி இது மட்டுமே போதுமே மச்சான் ஒரு ஆளுக்கு கடைக்கு வியாபாரம் பண்ண.
இந்த சாமானும் வந்துட்டு மச்சான், எல்லா சாமானும் தரலாம் மச்சான். கடைக்கு அவர் அள்ளி போட்டு வியாபாரம் பண்ணலாம் மச்சான்.
அவர் அள்ளி போட்டு அந்த அதே மாதிரி தான் மச்சான் ஏற்பாடு பண்ணுறாங்க.
எல்லா சாமானும் இருக்கு மச்சான்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கடை ஏற்ற மாதிரி தான் இருக்கு. வேண்டிய சாமாட்டுக்கெல்லாம் சின்னலேருந்து பெரிய ஆக்கள் வரையும் பேபி பிள்ளைகளுக்கு இருக்கு மச்சான்.
சின்னதுலேருந்து பெரிய
இது வந்து சரியான இடத்துக்கு வரப்போனா காத்தாங்குடியா சிக்னல்லேருந்து வரணுமா பீச் ரோடு. என்ன பள்ளி?
Al-AQSHA பள்ளி.
ஜும்மா பள்ளிக்கு எதிர இருக்கும் மச்சான். அது Al-AQSHA கடையா மேனே.
ரைட்.
பொங்கலுக்கு நல்லா போட்டிருக்காங்களா? இன்னும் நோம்புக்கும் அதுக்கிடையிலே ஆஃபர் போடுவாங்களாம்.
நோம்பு வரைக்கும் வருமா
வியாபாரிக்கு தானே முதல் இடாம அதுக்கு பிறகு கஸ்டமர் கொடுப்பேலாம்.
ஆஃபர், கஸ்டமருக்கு ஆஃபர்.
ஆஃபர் வியாபாரிக்கு கண்ப மாட்டுக்கலான்னு.
அவ்வளோ சாமானும் எடுக்கலாம்.
என்ன நம்பரை போடுவோமா?
ஓ, நம்பரை போடுவோம்.
போட்டு ஆன்லைன்லேயும் கொடுக்கல, அதுக்கும் கொடுக்காங்களா மச்சான்.
ஆன்லைனுக்கும் சாமான் கொடுக்கலாம். ஆன்லைனுக்கும் சாமான் கொடுக்கலாம்.
அந்த வீடியோ பார்க்குறாக்கள் ஷேர் பண்ணுங்க. இவர் தானா மாப்பிள்ளையா கொண்டங்கயா?
பொண்ணு ஊட்ட மச்சான், பொண்ணை கூட்டிட்டு தெரியலாமா?